வணக்கம் நண்பர்களே, சுகமே சொல்க. நம்மளும் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் நல்லவனாகவே இருக்கிறது, கொஞ்சம் கெட்டவனாக மாறிடலாம்னு சொல்லி தான் சரக்கு அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ என் கூட நீங்களும் சரக்கு அடிங்க. ஓகே, நம்மளும் சரக்கு அடிப்போம். எல்லாரும் தேடக்கூடிய ஒன்றுன்னா சரக்கு தான். அது செத்தாலும் சரக்கு தான், வாழ்ந்தாலும் சரக்கு தான், துன்பப்பட்டாலும் சரக்கு தான், இன்பப்பட்டாலும் சரக்கு தான். சரக்கு இல்லாமல் இந்த உலகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்துட்டு போகுது. உடனே நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து கொம்புச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் தான் இது. இது எப்படி அப்படின்னா, இது வந்து தேயிலை காளான் அல்லது தேயிலை பூஞ்சை. இது வந்து ஒரு புளிக்க வச்ச ஒரு பானம். இதில் வந்து ஈஸ்ட்டு பாக்டீரியாஸ்லாம் வந்து உற்பத்தி பண்ணி இந்த பானத்தை வந்து தயார்படுத்தியிருக்காங்க. இதனால் என்ன நமக்கு பயன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இரண்டாவது மூளைன்னு சொல்லக்கூடிய வந்து குடல் தான். குடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய செயல்களும் எண்ணங்களும் சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு பயம் வந்தால் கூட வந்து வயிற்றை தான் கலக்கம்னு சொல்லியிருக்குமே தவிர வேற ஏதோ ஒரு பயம் வந்தால் கூட நம்மளுடைய வயிறு தான் பிரச்சனை பண்ணும். ஸோ நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸை வந்து அது வாழ்வதற்கும் அதை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கும் நம்மளுடைய கட் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. நமக்கு அந்த குடல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகள் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஸ்டன்ட் பானம் தான் வந்து இந்த கொம்புச்சா. இது வந்து ஒரு தேயிலை தேநீர், அதாவது தேயிலை பூஞ்சை அல்லது தேயிலை காளான், அதுலேருந்து நொதிக்க வச்சு இது கூட சர்க்கரை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் தான் இது. இது சாப்பிட்றதுனால நமக்கு எனர்ஜி அதிகமாகும், நம்மளுடைய குடல் கட் ஹெல்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுடைய குடல் வந்து பாதுகாக்கப்படும். மெயினாக வந்து செரிமானம் அதிகப்படுத்தும். நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாக்டீரியாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த கொம்புச்சான்ற ஒரு ட்ரிங்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறையா ஃப்ளேவர் இருக்குது, நம்மளே கூட இதை தயார் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு இருங்க. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. பட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஏற்றுக்குமான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேணால் உங்கள் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இதை யூஸ் பண்ணலாமா என்னன்னு கேட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய கட் ஹெல்த் வந்து நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா குடலில் தான் நம்மளுடைய ஆரோக்கியமே ஒளிஞ்சிருக்கு, கழிவுகளே அங்கே தான் இருக்குது. அதை சரிப்படுத்திட்டாவே வந்து நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.